இந்த இடம் கேசி தோட்டம் ரெண்டாவது தெரு, அதாவது K C garden second street, Chennai corporation. இது அகரம். ஒரு இரண்டு மாதங்களாக இந்த சாலை சீரமைப்பு செய்தார்கள். அதனால் போக்குவரத்து இல்லாமல் போய்விட்டது. நான் ஒரு ஒரு வாரமாக சென்னையில் இல்லை. எனது சொந்த கிராமமான மறையூர், மயிலாடுதுறைக்கு அருகாமையிலே ஒரு மூணு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அங்குதான் வந்து அண்ணனுடைய வீடு இருக்கிறது. நான் வாழ்ந்த ஊரும் இந்த மறையூர் தான், மயிலாடுதுறை தான். அங்கேதான் இருந்தேன். நேற்று முன்தினம் சென்னைக்கு வந்தேன். நேற்று நடைப்பயிற்சி மொட்டை மாடியிலேயே செய்தேன். இன்று மட்டும்தான் நான் வெளியே வந்துள்ளேன் நடைப்பயிற்சிக்காக. வரும்பொழுது இரண்டு வீடியோக்களை போட்டேன். இப்போ மறுபடியும் நான் வீடியோவை போடுவதற்காகத்தான் இங்கே இருக்கிறேன். சரி, எதற்காக இந்த வீடியோ நான் போடப் போகிறேன் என்றால், மனிதா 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 மனிதா, யார் இந்த மனிதன், யார் இந்த மனிதன்? இந்த கேள்வி பலருக்கும் வரும். கை கால்கள் தலை வைத்திருந்தால் அவன் மனிதனா? அவன் ஒரு விலங்கு. அவன் ஒரு விலங்கு, விலங்கினம்தான். பால் கொடுக்கின்ற ஒரு மிருகம்தான் பெண்ணாக இருந்தால், குழந்தையை தருவக்கூடிய ஒரு ஆண். ஆனால் மனிதன் என்பவன் யார் என்றால், மனித நேயம் உள்ளவன் எவனோ அவன்தான் மனிதன். அதனால்தான் மனித நேயம் என்று சொல்கிறார்கள். மனித நேயம் என்றால் என்ன? அங்கே கருணை இருக்கும், அன்பு இருக்கும், உதவ உதவும் குணம் இருக்கும், அருள் இருக்கும், ஆசை இருக்கும், பாசங்கள் இருக்கும், எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடிய குணம் இருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்கிறோமே, எந்த மனிதனிடம் எவனிடம் அது இருக்கிறதோ அவன்தான் மனிதன். மனிதா மனிதா நீ யாரடா என்றால் மனிதநேயம் உள்ள மனிதன் மட்டும்தான் மனிதன். மற்றவனெல்லாம் அவன் விலங்குதான், விலங்குதான். எத்தனையோ உயிரினங்கள் வந்தது. அதில் பகுத்தறிவு உள்ள, ஆறாம் அறிவு உள்ள மனிதன் மட்டுமே மனிதன். மற்றவர்களெல்லாம் வெறும் விலங்குதான். எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ, பகுத்தறிவை வைத்து எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ அவன் மட்டுமே மனிதன். மற்றவர்களெல்லாம் அவர்கள் மனிதர்கள் அல்ல, ஜடங்கள் தான், உயிருள்ள ஒரு உடல்தான். எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ, நல்லது கெட்டதை தெரிந்து நடந்து கொள்கிறானோ, கருணையுடன் இருக்கிறானோ, அன்பு இருக்கிறதோ அவன்தான் மனிதன். மற்றவர்களெல்லாம் மனிதர்கள் அல்ல.